இப்போ ஒருத்தர் ஜாதகத்தில் சனி ஸ்திர கிரகமாக இருந்துச்சுன்னா, பொதுவாகவே சனியை ஸ்திரன்னு தான் சொல்லுவாங்க. அது ஏழாம் இடத்துக்கு சம்பந்தப்பட்டு, அதாவது ஏழாம் இடத்துல சனி இருந்து அதில் கூட ராகு இல்லைன்னா கேது சம்பந்தப்பட்டு இருந்துச்சுன்னா அவருக்கு பெரும்பாலும் வெளிநாட்டு சம்பந்தம் தான் ஏற்படும். ஆணாக இருந்தால் வெளிநாட்டு பெண், பெண்ணாக இருந்தால் வெளிநாட்டு ஆண் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். துலாம் லக்னத்திற்கு 6 மற்றும் 12ஆம் இடங்களில் செவ்வாய் மறைந்தால், அதாவது 6ஆம் இடம் மறைவு ஸ்தானம், 12ஆம் இடம் மறைவு ஸ்தானம். இந்த துலாம் லக்னத்துக்கு 6ஆம் இடம் மறைவு ஸ்தானம், 12ஆம் இடம் மறைவு ஸ்தானம், அதாவது மீனம் மற்றும் கன்னி. இதுல செவ்வாய் மறைஞ்சிருச்சுன்னா அவருக்கு விதவை தான் திருமணம் பண்ணுவார், ஒரு விதவையை திருமணம் பண்ணுவார்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஜாதகத்துல சனி இந்த லக்னத்துக்கு பாவியா இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதாவது உதாரணமா ஏதோ ஒரு லக்னம், ரிஷப லக்னம்னு வச்சுக்கோங்களேன். இந்த ரிஷப லக்னத்துக்கு 6ல அல்லது 6ஆம் ஆதிபத்தியம் பெற்ற சனியாக இருந்தால், சிம்ம லக்னத்துக்கு 6 குடையவன் சனி, அந்த மாதிரி ஒரு அமைப்பு சனிக்கு இருந்து அந்த 7ஆம் இடத்துல மாந்தி இருந்துச்சுன்னா அவர் தன்னை விட ஒரு தாழ்ந்த குலத்தில் பிறந்த பெண்ணை மணப்பார். பெரும்பாலான ஜாதகங்கள்ல லக்னத்துக்கு 2ஆம் வீட்டில் ராகு இல்லைன்னா கேது இருந்தா கண்டிப்பா அவங்களுக்கு பெரும்பாலும் 90% இருதார யோகம் ஏற்பட்டுரும். அதாவது 2 தாரம் உறுதியாய்ப்போம். அது முதல் மனைவி இறந்து ஒரு மனைவியை கட்டலாம், அதுவும் இருதாரம் தான். ஒன்று இருக்கவே இன்னொன்று கட்டுவார், அதுவும் இருதாரம் தான். இது ஆண் ஜாதகத்துக்கும் பொருந்தும், பெண் ஜாதகத்துக்கும் பொருந்தும்.